நம்முடைய வளர்ச்சி பார்த்து அவன் பொறாமைப்படுறான், இவன் பொறாமைப்படுறான் என்று சொல்லிக்கொண்டே நாம் அந்த தப்பை செஞ்சிட்ருப்போம். ஆனால் அதை உணர மாட்டோம். நாம் ஆசைப்பட்ட ஒரு பொருளோ ஒரு பதவியோ பிறருடைய கையில் பார்க்கும்போது அந்த பொறாமை குணம் லைட்டாக எட்டி பார்க்கும். ஆனால் அதை நாம் ரியலைஸ் பண்ண மாட்டோம். புறம் பொறாமை இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் மனிதனால் உணர முடியாதனால தான் தௌபா செய்கின்ற வாய்ப்பை அவன் இழக்கிறான். அல்லாஹ் ஹராமாக்கிய பெரிய பாவங்களான வட்டி, விபச்சாரம், மது இது மாதிரியான தவறுகளை ஒருத்தன் செய்யும்போது நாம் தவறு செஞ்சிட்டோமே என்ற அந்த கில்ட்டினஸ் இருக்கு இல்லையா, ஒரு நாள் அவனை தௌபா செய்ய வைக்கும். ஆனால் இந்த புறம் பொறாமை இதெல்லாம் நம்ம உணராதனால தௌபா செய்கின்ற வாய்ப்பை நம்ம இழக்கிறோம். அம் யஹ்சுதூன அன்னாஸ அலாமா ஆத்தாஹுமுல்லாஹ் மின் ஃபத்லி, அல்லாஹ் மனிதர்கள் சிலருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருளை கண்டு நீங்கள் பொறாமை கொள்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்குறான். அல்லாஹ் ஒருத்தனுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு நியமத்தை அவன் பெறுகிறான் என்று சொன்னால் அவன் இதற்கு முன்னால் ஏதாவது ஒரு இழப்புகளை அவன் சந்தித்திருப்பான். அதற்கு பகரமாக அல்லாஹ் இதை அவனுக்கு கிஃப்டாக வழங்கியிருப்பான். அது தெரியாமல் நாம் அவன் மீது பொறாமப்படுறதுனால நம்முடைய நன்மைகள் நமக்கு தெரியாமே அழிந்து போகும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் பிறர் மீது பொறாமை கொள்வதனால அல்லாஹ் அவனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த நியாமத்து கிடைக்கக்கூடாதுன்னு அல்லாஹ்விடம் நாம் டிமாண்ட் செய்கிறோம். பிறர் மீது நாம் படக்கூடிய அந்த பொறாமை குணத்தை நாம் தடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நாம் செய்யணும். முதலாவதாக நம்முடைய அந்த எண்ணத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், டீப்பாக வாட்ச் பண்ணணும். நாம் யார் மீதாவது பொறாமைப்படுகின்ற போது நம்மை நாமே பார்த்து சொல்லிக் கொள்ள வேண்டும், அவன் மீது பொறாமை கொள்ளாத, அது அல்லாஹ் அவனுக்கு வழங்கியிருக்க நியாமத்து என்று நாம் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்துக்கு வரணும். ரெண்டாவதாக நம்முடைய அந்த பொறாமை குணம் நம்முடைய உள்ளத்தை விட்டும் அடியோடு போவதற்கு ஒரு ஆன்மீக பயிற்சி இருக்கு. எந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அருளை கண்டு நாம் பொறாமைப்படுறோமோ அந்த அருளை இன்னும் அவனுக்கு அதிகப்படுத்தி கொள்றா யாரெல்லான்னு மனதார துவா செய்யணும். அப்படி துவா செய்கின்ற போது நம்முடைய அந்த பொறாமை குணம் நம்முடைய கல்வை விட்டே அடியோடு போயிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.